நம்ம கிராம மக்கள் சார்பாகவே அவங்களுக்கு வந்து எட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. எந்த நடவடிக்கையும் வந்து அந்த இன்ஸ்பெக்டர் வந்து எடுக்கல. நாகவல்லிங்கிற ஒரு மேடம் வந்து பெரம்பூர் ஸ்டேஷன்ல தான் இருக்காங்க. அவங்க எடுத்திருந்தா இந்த அளவுக்கு ஒரு பிரச்சனையே வந்திருக்காது. இளைஞர் என்ன பண்ணிருக்காங்க, அவங்க அப்பா அப்பா வந்து குடிக்கிறாங்க, போறாங்க, வராங்க, அந்த ஒரு காரணத்துக்காக போய் கேட்டதுங்க. அது கேட்ட பிரச்சனையை வந்து மாத்தி இவன் என்ன பண்றான்னு, நீ எப்படா என்ன நீ உள்ள அனுப்புன, அந்த முன்னுவிரோதம் வந்து அவங்களும் சொன்னா பாருங்க, அந்த மாதிரி குடும்ப சுச்சுவேஷன் அதெல்லாம் கிடையாது. சாராயம் வித்தது தான் எல்லாமே. சாராயம் வித்ததை நீ எப்படி சொன்ன, அதனாலதான் இப்ப குத்திருக்கானு, வேற ஒண்ணுமே இல்லைங்க.
அந்த மேடம் எப்போதும் பணம் தான் வாங்குறாங்க, லஞ்சத்துக்கு தான் அவங்க பேசுறாங்க. அந்த மேடம் நியாயமே கிடையாது. பெரம்பூர் police ஸ்டேஷன் ஊர்ல பையனுங்க இருக்காங்கன்னா அந்த பையனை கேட்க தான் சார் செய்வாங்க. அது கேக்குறதுனால அது தப்பா போயிடுமா? அதனால குத்துணுமா? உயிர் போட்டு போயிட்டு அந்த அம்மாவுக்குள்ள என்ன சொல்லுவாங்க பதிலு?
அப்படி போயிட்டு இருக்கும்போது நேத்தி முந்தா நேத்தி வந்துட்டு என்ன பண்றாங்க, இந்த இளைஞரணி பசங்க போய் கேட்டிருக்கானுங்க, என்னன்னா.